السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها. صدق الله مولانا العلي العليم. وقال النبي صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும், நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் எப்பொழுதும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஹஜ்ஜையும் உம்ராவையும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம் அனைவர்களும் அவன் ஏற்படுத்தி கொடுத்த அந்த கடமைகளை சரியாக செய்து சுவர்க்கத்தை அடையக்கூடிய நற்பாக்கியவான்களாக நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த உலகத்தை ஆறு நாட்களில் படைத்தான் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறி காட்டுகின்றான். ஹலக சமாவாதி வல்லாருல ஃபீ சித்தத்தி ஐயாமின், ஆறு நாட்களில் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ளவற்றையும் அல்லாஹு தாலா ஆறு நாட்களில் படைத்து சும்மஸ்தவா அலல் அர்ஷ், அதற்கு பின்னால் அவனுடைய அரிசில் உட்கார்ந்து இளைப்பாறினான் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இந்த ஆறு நாட்களிலே உலகத்தில் உண்டான அத்துணை படைப்புகளையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா படைத்து இந்த உலகத்தில் இந்த மனிதர்கள், மனிதனைப் போன்று வாழக்கூடிய ஜின் இனங்கள், இந்த இரண்டிற்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அவனை துதிபாட அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்குகின்றான். அதே போன்று அவன் இந்த உலகத்தில் படைத்த அத்தனை படைப்பினங்களுக்கும் அதனுடைய கோட்பாட்டின்படி வணங்குதலை கடமையாக்கி இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அந்த அத்தனை நாட்களும் அத்தனை மாதங்களும் வருடங்களும் அனைத்துமே நல்ல நாட்களே என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த படைப்பின் மூலம் நமக்கு கூறி காட்டிவிட்டான். மனிதர்களாகிய நாம் தான் இது நல்ல காலம், இது நல்ல நேரம், இதை இந்த இடத்தில் இந்த நேரத்தில் இதை செய்தால்தான் அந்த பரிகாரம் நிறைவேறும் என்பதாகவெல்லாம் மனிதனுக்கு மனிதன் கோட்பாடுகள் அமைத்து மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டு சென்று விட்டான். இந்த மூட நம்பிக்கைகள் இன்று மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அறியாமை காலத்திலும் மூட நம்பிக்கை மிகைத்திருந்தது.
அந்த மூட நம்பிக்கையை ஒழிக்கும்படிதான் இஸ்லாம் நமக்கு உத்தரவிடுகின்றது. மூட நம்பிக்கைகள் அறியாமை காலத்தில் அவர்கள் செய்த தவறுகளை தவிர இஸ்லாம் எப்பொழுதும் அந்த மூட நம்பிக்கைகளை ஆகுமதிப்பில்லை. இஸ்லாமிய மார்க்கத்திலே அத்தனை மாதங்களும் சிறந்த மாதங்கள். ஆனால் ஒரு சிலர்களிடத்திலே ஒரு கோட்பாடுகள் உண்டு. சஃபருடைய மாதம் வந்துவிட்டால் இந்த மாதத்திலே நாம் கபராளிகளுக்காக துஆ செய்யக்கூடாது, நல்ல திருமணம் இது போன்ற விஷயங்களை நாம் நிகழ்த்தக்கூடாது, ஏனென்றால் இந்த மாதம் ஒரு பீடை மாதம் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு மூட நம்பிக்கை உண்டு. அந்த மூட நம்பிக்கைகளை அகற்றுவதுதான் இந்த இஸ்லாமியனுடைய கோட்பாடு. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் கூறினார்கள், ஒரு நபியினுடைய மகனார் இறந்து விட்டதால் இந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை மக்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய பிறப்புக்காகவும் யாருடைய இறப்புக்காகவும் இந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ நிகழ்வதில்லை என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே கூறிக்காட்டிவிட்டு, சூரிய கிரகணம் நடைபெறுமையானால் அந்த சூரிய கிரகணம் முழுமையாக அது நிவர்த்தி அடைகின்ற வரை நீங்கள் தொழுகையிலே ஈடுபடுங்கள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூட நம்பிக்கையை ஒழித்து அல்லாஹுவை அந்த நேரத்திலே வணங்குங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். அதே நேரத்திலே அன்றைய காலத்திலே ஒரு வழக்கம் உண்டு. ஒரு பயணத்திற்காக அவர்கள் புறப்பட்டார்கள் என்றால் அந்த பயணம் தடைபட்டு விட்டது. தடைபட்டு விட்டால் அவர்கள் முன்வாசல் வழியாக தன்னுடைய இல்லங்களிலே நுழைய மாட்டார்கள். மாறாக அவர்கள் பின்வாசல் இருந்தால் நுழைவார்கள், இல்லை என்றால் அவர்கள் அந்த வீட்டையே துவாரமிட்டு அதிலே நுழைவார்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கை உடையவர்களாக அவர்கள் இருந்தவர்களை வலைசல் பிர்ர பிஅன் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா, நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு பின்னால் உள்ள கதவுகளில் நுழைவதின் மூலமாக எந்த ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக வலா கின்னல் பிர்ர, நல்ல விஷயம் என்ன தெரியுமா? மனித்தகா, யார் அல்லாஹுவை அஞ்சுகின்றார்களோ அப்படிப்பட்ட அந்த அடியார்களுக்கு நல்லது எது தெரியுமா? தன்னுடைய தலைவாசல் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே தலைவாசலின் மூலமாக நுழையக்கூடியவர்கள் தான் நன்மையை செய்யக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஆயத்தை இறக்குகின்றார். ஹஸ்ரத் இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அறியாமை செய் அறியாமை காலத்திலே வாழக்கூடிய மக்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டு அந்த பிரயாணம் தடைபட்டு விட்டால் அவர்கள் அந்த பிரயாணம் தடைபட்டதை துர்க்குறியாக, அது ஒரு துர்சகனமாக நினைத்து அவர்கள் தன்னுடைய தலைவாசல்களில் நுழையாமல் பின்வாசல்களிலே நுழையக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அவர்களுடைய இல்லங்களிலே பின்வாசல் இல்லாமல் இருந்தால் அவர்கள் ஒரு துவாரமிட்டு தன்னுடைய இல்லங்களிலே வசித்தார்கள். அப் அதை அதை கண்டித்துத்தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்குகின்றான் என்பதாக ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய செய்தி தப்சீர் இப்னு கசீரிலே பதிவாகி இருக்குகின்றது. மற்றொரு ஹதீஸிலே ஆரம்ப காலத்திலே அன்சாரிகள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்புகின்ற பொழுது அவர்கள் முன்வாசல் வழியாக நுழைய மாட்டார்கள், பின்வாசல் வழியாகத்தான் நுழையக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை மாற்று மதத்தினர்கள் மற்றவர்கள் இதை குறை பேசியதின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி நீங்கள் உங்களுடைய தலைவாசலிலே நுழையுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்தின் மூலமாக அந்த மூட நம்பிக்கையை ஒளித்தெறிந்தார். இஸ்லாம் எல்லா விஷயத்திலும் நமக்கு முக்கியத்துவம் அளிக்குகின்றது. மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும். எந்த நாட்களையும் நீங்கள் தரை குறைவாக எண்ணிவிடக்கூடாது. இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் கெட்ட நாள், இந்த மாதம் நல்ல மாதம், இந்த மாதம் கெட்ட மாதம், இந்த வருடம் நல்ல வருடம், இந்த வருடம் கெட்ட வருடம் என்பதாக நீங்கள் கணித்துவிடக்கூடாது என்பதிலே இஸ்லாம் மிகவும் உன்னிப்பாக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த ஆயத்தை இறக்குகின்றார். நம்மிடத்திலேயும் ஒரு மூட பழக்கம் உண்டு.
ஒரு மனிதர்கள் ஜனாசா இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு சென்று விட்டால் நீங்கள் திரும்ப வீட்டிற்கு வருகின்ற பொழுது குளித்து விட்டுத்தான் நுழைய வேண்டும் என்பதாக ஒரு பழக்கத்தை, மூட நம்பிக்கைகளை தாய்மார்களும் ஏற்படுத்தி இருக்குகின்றார்கள். தாய்மார்கள் கூறுவதையும் நாம் காதுகூடாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. நீங்கள் ஜனாசாவை சந்திக்குகின்ற பொழுது தூய்மையோடு நீங்கள் சந்தியுங்கள். அந்த ஜனாசாவை வழி அனுப்புகின்ற பொழுதும் நீங்கள் தூய்மையான உள்ளத்தோடும் உடையோடும் சுத்தத்தோடும் நீங்கள் அந்த ஜனாசாவை அனுப்பி வையுங்கள். எப்பொழுது அந்த ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர்கள் அவர்களுடைய உடலிலே நஜிஸ் பட்டிருக்கும் என்று அவர்கள் நினைத்தால் குளித்து கொள்வது முஸ்தஹப்பு என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஃபர்து என்று சொல்லவில்லை, முஸ்தஹப்பு என்பதாக த நம்முடைய ஃபிக்ஹ் கிதாபிலே எழுதுகின்றார்கள். ஆக இது ஒரு மூட நம்பிக்கை. நாம் ஜனாசாவை பார்த்து விட்டால் வீட்டில் குளித்துதான் நுழைய வேண்டும் என்று நினைப்பது மூட நம்பிக்கை. இது இஸ்லாம் நம்மை தடுக்குகின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண்மணி வருகை தருகின்றார்கள். வருகை தந்து, என்னுடைய மகளுடைய கணவர் இறந்து விட்டார், அதற்காக என்னுடைய மனை என்னுடைய மகள் இத்தாவில் இருக்குகின்றார்கள். இத்தாவில் இருக்குகின்ற பொழுது என்னுடைய மகளுக்கு கண்ணிலே ஒரு நோய் தோன்றிவிட்டது. அந்த நோயை போக்குவதற்காக சுருமாயிட்டு கொள்ளலாமா என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த பெண்மணி கோருகின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் சுருமாயிட்டுக் கொள்வது கூடாது. மாறாக அன்றைய காலத்திலே எப்படி அவர்கள் இத்தா இருந்தார்கள் தெரியுமா, அவர்களுடைய மூட நம்பிக்கை எப்படி இருந்தது தெரியுமா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டுகின்றார்கள். தன்னுடைய கணவன் இறந்து விட்டால் அவர்கள் ஒரு வருடம் இத்தாவிலே இருப்பார்கள். இதை பற்றி ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்குகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் ஒரு வருட காலம் இத்தா இருப்பார்கள், அலங்கார உடைகள் அணிய மாட்டார்கள், அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய பழைய உடையை அணிந்து கொள்வார்கள், அவர்கள் அத்தர் நறுமணங்கள் பூசிக்கொள்ள மாட்டார்கள், அந்த ஒரு வருட காலங்கள் அவர்கள் குளிக்கவே மாட்டார்கள். இப்படித்தான் அவர்களுடைய இத்தாவை கழித்தார்கள். இத்தா முடிகின்ற பொழுது ஒட்டகத்தினுடைய அந்த சாணத்தை அவர்கள் உருட்டி தெருவிலே எழுந்து நான் இத்தாவை முடித்து விட்டேன் என்பதாக கூறி அவர்கள் வெளியேறுவார்கள் என்பதாக அந்த காலத்தில் அப்படி ஒரு மூட நம்பிக்கையில் இருந்தது. அதை இந்த காலத்திலே நாம் அப்படி இல்லாமல் ஒரு கணவன் இறந்துவிட்டால் ஒரு மனைவி என்பவள் நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருந்தே ஆக வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஆனால் அவர்கள் அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே தங்களுடைய அந்த மகளுக்கு நீங்கள் சுருமா இடுவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், சுருமா இடக்கூடாது என்பதாக அந்த தாய் தாய்க்கு சொன்ன அந்த விஷயத்தை இந்த ஹதீஸிலே ஹசரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிக்காட்டுகின்றார். எப்படி என்றால், மேலும் ஒரு அதே ஹதீஸிலே விவரம் கூறப்படுகின்றது. ஒரு வருடம் ஆன உடனே அந்த பெண்மணி இடத்திலே ஒரு மாட்டை கொண்டு வரப்படும். அந்த மாட்டினுடைய உடலிலே தன்னுடைய உடலை தேய்ப்பாள். அது தேய்ப்பதின் காரணமாக அந்த மாடு செத்துவிடும். ஒரு வருடம் குளிக்காமல் இருந்ததின் காரணமாக, அந்த துர்வாடையின் காரணமாக அந்த மாடு செத்துவிடும். பின்பு அவளிடத்திலே ஒட்டகத்தினுடைய அந்த சாணத்தை கொடுக்கப்படும். அதை உருட்டி அவள் வாசல் முன்னால் வீசுவாள். அதோடு இத்தாவை முடித்துக் கொள்வாள் என்பதாக புகாரியிலே புகாரி என்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. இப்படி அவர்கள் அன்றைய காலத்திலே இத்தாவை மூட நம்பிக்கையில் கழித்தார்களே, அப்படி அல்ல என்பதை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டிவிட்டு, நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது, நீங்கள் மற்றவர்களை மற்ற அந்நிய ஆண்களை விட்டு மறைந்து வாழ வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் வலியுறுத்துகின்றது என்பதை அந்த தாயிடத்திலே கூறிய செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கின்றது. மேலும் அன்றைய சஃபர் மாதத்தை, அன்றைய காலத்திலே சஃபருடைய மாதம் வந்துவிட்டால் இது ஒரு பீடை மாதம், இந்த மாதத்திலே நாம் எது தொடங்கினாலும் அது விளங்காது என்பதாக ஒரு மூட நம்பிக்கையை மக்களுக்கு மத்தியிலே வைத்திருந்தார்கள். அதனால்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா சஃபர, சஃபருடைய மாதத்திலே எந்தவித தீங்கும் இல்லை, மற்ற மாதங்களைப் போன்று அதுவும் ஒரு மாதம்தான், அந்த மாதம் சிறந்த மாதமாகத்தான் ஆக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டினார்கள். அதே போன்று இன்னும் மூட நம்பிக்கை என்ன தெரியுமா? தொற்று நோய் என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலே கிடையாது. தொற்றினால் மா நோய் வருவதில்லை, மாறாக அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் ஒழிய அந்த நோய் வராது. அல்லாஹுடைய நாட்டத்தோடு தான் அந்த நோய் வருகின்றது என்பதை நாம் முற்றிலுமாக நம்ப வேண்டும். இதைத்தான் இந்த இஸ்லாம் ஆமோதிக்குகின்றதே தவிர, மாறாக தொற்று நோயினால் நமக்கு நோய் வந்தது என்பதை இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஃபத்துகுல் பாரி என்ற அந்த கிரந்தத்திலே தப்சீரிலே விவரிக்குகின்றார்கள். மேலும் இன்னொரு செய்தியையும் சொல்கின்றார்கள், லா தைர, அன்றைய காலத்திலே பறவை ஜோசியம் அதிகமாக பார்ப்பார்கள். இன்றைய காலத்திலும் அரபிகளிடத்தில் அந்த பழக்கம் உண்டு.
அவர்கள் அந்த பருந்து போன்றவைகளை வளர்த்து அதை ஒரு திசையிலே பறக்கவிட்டு அந்த திசையில் அது அழகாக பறந்தால் அந்த திசையில் நாம் எந்த பயணத்தையும் மேற்கொள்ளலாம் என்பதாக அவர்கள் கணித்துக் கொள்வார்கள். அந்த திசையிலே அது பறக்குகின்ற பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தால் அது மேலும் கீழுமாக அப்படி அசைந்து அது பறக்குகின்ற பொழுது நாம் அந்த இடத்தில் பயணம் செய்வதால் பல இடையூறுகள் இருக்குகின்றது என்பதாக அரபிகள் அந்த காலத்தில் கணித்தார்கள். ஆக அந்த பறவை சகுனமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. இதுவெல்லாம் மக்களால் ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டினார்கள். இன்றைய காலத்தில் அதையோடு மட்டுமல்லாமல் ஒருவரிடத்திலே சென்று குறி கேட்குகின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் உங்களை இந்த உலகத்திலே படைப்பதற்கு முன்னால் உங்களுக்கு என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, உங்களுக்கு எவ்வளவு அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ரிஸ்கை அளந்து வைத்திருக்கின்றான், உங்களுக்கு இந்த உலகத்திலே எப்பொழுது நோய்வாய்ப்பட்டுவிடும், உங்களுக்கு இந்த உலகத்திலே எப்பொழுது மரணம் ஏற்படும் என்பதை நாம் படைப்பதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹு தாலா எழுதி வைத்து விட்டான். இது கலா கதர். இந்த கலா கதரை நம்பாமல் நாம் யாரிடத்திலாவது சென்று அது குறிகேட்டோமையானால் அது மார்க்கத்தை விட்டும் நீங்கள் வெளியேறிவிட்டதை காட்டுகின்றதே தவிர நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குகின்றீர்கள் என்பதை காட்டவில்லை. அப்படி என்றால் நீங்கள் குஃபுருக்கு சென்று விட்டீர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் நீங்கள் வெளியேறிவிட்டீர்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியையும், மன் தஷப்பக பி கௌமின் ஃபஹுவ மின்கும், யார் ஒருவர் மற்றொருவருக்கு மற்ற அந்த கோட்பாடுகளுக்கு மதிக்கக்கூடியவர்களுக்கு ஒப்பாக நடக்குகின்றார்களோ அவர்களை சார்ந்தவர்கள், அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை ஒப்பிட்டு காட்டி குறி பார்ப்பதும் பறவை ஜோசியம் பார்ப்பதும் கை நாடி பார்ப்பதும் இவைகள் அனைத்தும் மூட நம்பிக்கை இருந்தாலும் அது ஹராம் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். மேலும் அரபியரிடத்திலே உண்டான ஒரு பழக்கம், ஆந்தை தன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் இறந்து விடுவார்கள் என்பதாக அன்றைய காலத்தில் அரபிகளிடத்திலே மூட நம்பிக்கை இருந்தது. இன்றைய காலத்தில் நாமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், ஒத்தை காலில் நின்றால் வீடு விளங்காது என்பதாக.
மேலும் இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குகின்றன. மூட நம்பிக்கைகளில் நாம் எந்த அளவிற்கு மூடி மூழ்கி கிடக்குகின்றோம் என்பதை நினைக்குகின்ற பொழுது ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா, மூட நம்பிக்கைகளை முற்றிலும் தவிர்த்தந்தது இந்த இஸ்லாம் தான். இஸ்லாமிய மார்க்கத்தை அதிகமானவர்கள் ஏற்றுக்கொண்டது இந்த மூட நம்பிக்கைகளை ஒழித்ததின் காரணமாகத்தான் இஸ்லாத்தை அதிகமாக மக்கள் அந்த நேரத்திலே மதினாவிலே தழுவினார்கள் என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடுகின்றார்கள். இது போன்ற மூட நம்பிக்கைகளின் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே பல பிரிவினைகள் ஏற்பட்டது. அறியாமை காலத்திலே நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், இவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். ஆக மார்க்கம் என்பது தனிப்பட்டதல்ல, அனைத்தும் ஒன்றுதான் என்பதாக அவர்கள் அந்த நேரத்தில் நினைத்த பொழுதுதான் இதுவெல்லாம் மூட நம்பிக்கை என்பதை மக்களுக்கு அந்த நேரத்திலே விவரிக்கப்பட்டது. அதன் மூலமாக அதிகமான மனிதர்கள் ம மதினா நகரிலே இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடுகின்றார். அதே நேரத்திலே மதினாவிலே வாழக்கூடிய ஒரு காட்டரபி அவர் ஒரு விஷயத்தை கூறுகின்றார். வயிற்றிலே ஒரு புழு இருக்கும். அந்த புழு மனிதர்களையும் கால்நடைகளையும் தாக்கக்கூடிய ஒரு புழு. அது ஒரு வகையான நோய் என்பதாக கூறுகின்றார்கள். இமாமி புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற பொழுது இதற்கு விளக்கம் அளிக்கிற சொறி சிரங்கு இதைவிட கொடுமையான ஒரு நோய் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எப்படி என்றால், இந்த நோய்க்கு அரபிகள் பெயர் வைத்திருந்தார்கள் சஃபர் என்று. சஃபர் என்பதனுடைய அந்த பொருள் என்ன தெரியுமா? தொற்று என்பதாக அரபியிலே பொருள் கூறுவார்கள். அதனால்தான் சஃபருடைய மாதம் வந்துவிட்டால் ஒரு தொற்று நோய் நம்மை பீடித்து கொள்ளும். இந்த பீடித்து கொண்டால் இந்த மாதம் நம்மை எதுவுமே செய்ய முடியாது. தொழில் தொடங்கினாலும் சரி, நாம் ஏதாவது ஒரு கட்டிடங்கள் கட்டினாலும் சரி, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்தாலும் சரி, விளங்காது என்பதாக அவர்கள் அந்த நேரத்திலே எண்ணி அறியாமை காலத்தினால் எண்ணி அந்த நாளுக்கு சஃபர் என்று அவர்கள் பெயர் வைத்தார்கள் என்பதாக அந்த ஹதீஸினுடைய இறுதியிலே ஹஸ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிக்காட்டுகின்றார். எப்படி என்றால், புனித மாதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் இது போன்ற இந்த ரஜப் இது போன்ற மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த மாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு சஃபருடைய அந்த மாதத்தை புனிதமாக மாதமாக அவர்கள் சுய இஷ்டத்திற்கு மாற்றிக்கொண்டார்கள்.
அப்பொழுதுதான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களைப் போன்று எப்படி இந்த மாதங்களெல்லாம் சிறப்பாக்கி தந்தானோ அல்லாஹு தாலா, அதுபோன்று சஃபர் மாதத்தையும் அல்லாஹு தாலா சிறப்பாக்கி தந்திருக்குகின்றான். இதில் இந்த மாதத்திலே வரக்கூடிய சோதனைகளும் குழப்பங்களும் அது எப்படி மற்ற மாதங்களிலே வருகின்றதோ அதுபோன்றுதான் இந்த மாதங்களிலும் வருகின்றது. இந்த மாதம் ஒரு பீடை மாதம் அல்ல, இந்த மாதமும் மற்ற மாதங்களைப் போன்று நல்ல மாதம்தான் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கிய அந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கின்றார். மூட நம்பிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அந்த மூட நம்பிக்கைகள் நம்முடையத்திலே உண்டாக்க வேண்டிய உண்டாக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? நம்முடைய ஈமானை முதன் முதலிலே பாதிக்குகின்றது. அல்லாஹுவின் மீது உண்டான அந்த நம்பிக்கையை முற்றிலுமாக போக்கி விடுகின்றது. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது எழுபதனாயிரம் பேர் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் நுழைவார்களே, அவர்களிலே யார் ஒருவர் சஃபர் மாதத்தை அந்த பீடை மாதமாக கருதவில்லையோ, யாரொருவர் பறவை ஜோசியம் பார்க்கவில்லையோ, யாரொருவர் துர்ச்சகனமாக கருதவில்லையோ அவர்களும் இதிலே அடங்குவர் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டக்கூடிய செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கின்றது. சஃபருடைய மாதம் என்பது மற்ற மாதங்களைப் போன்று அதுவும் ஒரு மகிழ்ச்சியான மாதம்தான். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு சஃபர் மாதத்திலே தான் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நடந்தேறியது. அலி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு எப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலாவுடன் திருமணமானது என்ற அந்த செய்தியை விவரிக்குகின்ற பொழுது அலி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவரிடத்திலே ஒரு பணிப்பெண் இருந்தார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த மூட நம்பிக்கையை முற்றிலும் ஒழிக்கக்கூடிய இஸ்லாமாக இந்த இஸ்லாத்திலே இந்த மாதம் மற்ற மாதங்களைப் போன்று ஒரு உன்னதமான மாதம் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு விளக்கித் தருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே மற்ற மாதங்களைப் போன்று இந்த மாதத்தையும் நாம் நல்ல முறையிலே கருதி நாம் முன்னால் வாழ்ந்த அந்த மூதாதையர்கள் மூட நம்பிக்கையிலே வாழ்ந்தார்களே அதுபோன்று வாழாமல் இஸ்லாம் எதையெல்லாம் மூட நம்பிக்கை என்று சொன்னதோ அதை விட்டெல்லாம் தவிர்ந்து நாம் அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலும் காட்டி தந்த வழியின் பிரகாரம் நாம் அனைவர்களும் நடப்பதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.